Hi hello, welcome back my channel. இன்றைக்கி எதை பற்றி வீடியோ நான் மேக் பண்ண போகிறேன்னா, நம்ம ஃபேஸ் பேக் பற்றி தாங்க மேக் பண்ண போகிறோம். இது நான் இதுக்கு முன்னாடினா வந்து ஃபேஸ் பேக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ தான் ஒரு 2 or 3 வீக்காக தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது எல்லாருக்குமே தெரியும். நான் இது வரைக்கும் ஃபேஸ் பேக்கு, இந்த ஃபேஷியல் அந்த மாதிரி எதுவுமே பண்ணதே கிடையாது. நமக்கு வந்து இந்த கருவளையம் வந்ததால், கருவளையம் சொல்கிறத விட ஃபேஸ் ஃபுல்லாக ரொம்ப பிளாக்காக ரொம்ப கருப்பு கருப்பாக அங்கங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அப்படியே இருந்தால் சரி வராது அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கையாக நான் ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறேன். ஏன்னா வந்து நான் க்ரீம்னா போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா எந்த க்ரீமும் எப்போ யூஸ் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு எதுவுமே தெரியாது. தெரியாமல் நம்ம ஒரு விஷயத்தில் இறங்குறத விட நம்ம நேச்சுரலாக எது வந்தாலும் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, எதுவாக இருந்தாலும் நேச்சுரலாகவே ட்ரை பண்ணலாம். ஸ்லோவாக ரிசல்ட் கிடைச்சாலும் பரவாயில்ல, நம்ம நேச்சுரலாக ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் நேச்சுரலாகவே ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி நான் என்ன ஃபேஸ் பேக் யூஸ் பண்ண போகிறேன்றத சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நான் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். சும்மா தான் கழுவிருக்கேன், ஓகேங்களா? சோப்புனா போடல, ஃபேஸ் சும்மா அப்படியே வாஷ் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஒரிஜினல் ஆலோவேரா தாங்க எடுத்திருக்கேன். இதை நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் கட் பண்ணிட்டேன். ஒரிஜினல் ஆலோவேரா தான். ஒரிஜினல் ஆலோவேரா உங்களுக்கு கிடைக்கலனா, ஒரிஜினல் கற்றாழை கிடைக்கலனா, நாட்டு மருந்து கடையில் க்ரீம் இல்லாமல், சரிங்களா, க்ரீம் இல்லாமல் ஒயிட்டு ஜெல், கற்றாழை ஜெல் தாங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். க்ரீம்னா அந்த கெமிக்கல்னால் எதாவது மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அது கொஞ்சம் வாசனைக்காக மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கேளுங்க, கண்டிப்பாக தருவாங்க, இருக்கும், சரிங்களா? இப்போ நான் இந்த ஆலோவேராவை நான் என்ன பண்ண போகிறேன்னா கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேங்கல்ல. நம்ம வீட்டு சைடில் இதுனா நிறையாவே கிடைக்கும். சிட்டிக்கு போனால் கிடைக்காது. அப்போ தான் நாட்டு மருந்து இது யூஸ் பண்ணுவேன். இப்போதைக்கு வந்து இங்கே கிடைக்கிறத வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இந்தமாரி நான் கட் பண்ணிக்கிட்டேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இது கூட வந்து இப்படி சைடில் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இதை நம்ம ஃபஸ்ட்டு செடியிலேருந்து பிக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து எல்லோ கலர் ஜெல் மாதிரி லாஸ்ட்டில் இருக்கும், அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் அந்த எல்லோ கலர் ஜெல் மாரி இருந்துச்சுன்னா லைட்டாக அரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கள். அடியில் மட்டும்தான் அப்படி இருக்கும், அதுக்கப்புறமா அந்த மாதிரி இருக்காது. இதை வந்து இப்போ மேலோட்டமாக இந்த ஜெல்லு நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லையா அப்படின்றதுக்காக மேலோட்டமாக இதை நான் இப்படி தொடச்சிக்கிறேன், சரிங்களா? இப்போ இது இருக்குங்களே, இந்த ஜெல் இருக்குங்களே, இந்த ஜெல்லில் வந்து நான் சுகர் ஆட் பண்ண போகிறேன், ஓகேங்களா? சுகர் ஆட் பண்ணி ஃபேஸை ரொம்ப நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறேன், சரிங்களா? பாருங்கள், இப்போ இது கூட இந்த ஆலோவேரா ஜெல்லை பாதியாக கட் பண்ணிட்டேன். இதுக்குள்ளே நிறையா ஜெல் இருக்குது, சரிங்களா? இதோட நான் என்ன பண்ணுறேன்னா சுகர், ஒயிட் சுகர் தெரியுதுங்களா? ஒயிட் சுகரை நான் ஆட் பண்ணுறேன்.
இங்கே பாருங்கள், ஒயிட் சுகர் நல்லா ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஸ்க்ரப் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுறதால என்ன ஆகும்னா நம்ம ஃபேஸில் இந்த பிக்மெண்டேஷன், அப்புறம் வந்து இந்த ஒயிட் கலரில் இங்கே இங்கன்னா மங்கு போல் பதிஞ்சிருக்கும், அந்த இது எல்லாமே போயிடுங்க. இதை வந்து வீக்லி 2 டைம்ஸ் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிடுங்க. இது டொமேட்டோ வச்சு ஸ்க்ரப் பண்ணாலும் சரி, கற்றாழை வச்சு ஸ்க்ரப் பண்ணாலும் சரி, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் வந்து கற்றாழை நம்ம வீட்டில் நல்லா ஈஸியாக கிடைக்குதுன்றதுக்காக நான் கற்றாழை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கண்ணு சுற்றி கருவளையம் இருக்குங்களே, இதெல்லாம் வந்து 5 மினிட்ஸ் மசாஜ் பண்ணுற மாதிரி நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் ஒரு 10, இந்த சைடில் ஒரு 10 அப்படின்ட்டு நீங்களே கவுண்ட் பண்ணி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த கருவளையம்னா போயிடுங்க. நான் வந்து ஆனால் வந்து உடனே ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நம்ம இயற்கையாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்றதுக்காக ஸ்லோவாக தான் ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு உங்களுக்கே தெரியும், ரொம்ப டார்க் சர்க்கிள் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு எனக்கு. இங்கன்னா கருப்பு கருப்பாக இருந்தது, அது எல்லாமே எனக்கு போயிடுச்சு. ஸோ எதுவாக இருந்தாலும் ஸ்லோவாக தான் ரிசல்ட் கிடைக்கும். நான் கிட்டத்தட்ட எப்படின்னா ஒன் மந்த்து கூட இன்னும் ஆகலை, ஒரு 2 வீக் 3 வீக் சொல்லலாம். 3 வீக்காக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு சங்குப்பூ ட்ரை பண்ணேன், அடுத்தது இது யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நல்லாவே ரிசல்ட் கிடைக்குது. இங்கே பாருங்க, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எக்ஸ்ட்ரானா எதுவும் நான் செய்ய கிடையாது. இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்க்ரப் பண்ணிங்க. ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு 50 மினிட்ஸ் இல்லைனா 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஒரு ஸ்டெப் சொல்கிறேன், அது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கையோட அந்த கழுத்தையும் சேர்த்து ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இது ஒரு கலரு இது ஒரு கலரு அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக கழுத்தையும் நம்ம சேர்த்து இதேமாதிரி எந்த பேக் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் கழுத்துக்கும் கொஞ்சம் ஒன்று சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸில் இருக்கிற இந்த கருப்பு டார்க்காக இருக்கிறது, இந்த டார்க் சர்க்கிள் எனக்கு எவ்வளோ நிறையாவே குறைஞ்சிருச்சுங்க. இதேமாதிரி நான் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக குறைஞ்சிரும். ஓகே, 50 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிவிட்டு இன்னொரு பேக் ஒன்று போடணும், அதை சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபேஸில் அப்படியே அப்சர்வ் ஆகிடுச்சு. நான் பாருங்கள், நல்லாவே காஞ்சிருச்சு. கரெக்டாக 50 மினிட்ஸ் கழித்து நான் என்ன பண்ணுறேன்னா அடுத்த பேக் ட்ரை பண்ண போகிறேன். அதே கற்றாழை தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை நான் வந்து பாதியாக கட் பண்ணிக்கிட்டேன். எதுக்கு இதை வேஸ்ட் ஆக்குவேன், நான் அதையும் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். கற்றாழை கிடைக்கிறதே பெரும்பாடாக இருக்குங்க. நான் சிட்டிலேயும் இருக்கிறேன். சிட்டிலன்னா கிடைக்கவே கிடைக்காது கற்றாழை, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த எல்லாமே கெமிக்கல் மிக்ஸ் ஆன கற்றாழை தான் கிடைக்கும். ஒரிஜினல் கற்றாழை கிடைக்கணும்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? இப்போ வந்து இதை நான் பாதியாக எடுத்துக்கிட்டேன்.
இதையும் தொடச்சிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ எவ்வளோ ஜெல் இருக்குது பாருங்கள். இது கூட நான் என்ன பண்ணுறேன்னா காஃபி தூள் யூஸ் பண்ணுறேன். அதாவது வந்து உங்ககிட்ட எந்த தூள் இருந்தாலும் ஓகே, ப்ரூ காஃபி தூள் இருந்தாலும் ஓகே, நரசூஸ் இருந்தாலும் ஓகே, சன்ரைஸ் இருந்தாலும் ஓகே. நம்மக்கிட்ட சன்ரைஸ் தான் இருக்குது. ப்ரூ வந்து ரொம்ப கசக்கும், அதனால் வந்து நான் சன்ரைஸ் யூஸ் பண்ணுறேன். சன்ரைஸில் இந்த கஃபைன் இருக்குது அப்படின்றதுக்காக ஃபேஸில் போய் யூஸ் பண்ணால் ரொம்ப பிரைட்னஸ் சாதாரணமாகவே பிரைட்டாக ஆகும். கற்றாழை சொல்லவே வேணாம், நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப கலர் கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ நான் இது கூட வந்து காஃபி தூள் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள். இப்போ இது அப்படியே என்ன பண்ணுறேன்னா ஃபேஸில் மசாஜ் கொடுக்குறேன். நம்ம கலராகவும் ப்ளஸ் வந்து நம்ம டார்க் சர்க்கிள் இருக்குங்களா, மெயினாக நான் இது எதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னா டார்க் சர்க்கிள் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இது வந்து 100% கண்டிப்பாக வந்து சரி பண்ணும் எனக்கு. ஏன்னா நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் நான் ட்ரை பண்ணாமல் எதுவும் நான் சொல்ல மாட்டேன், ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ இது அப்படியே ஃபேஸில் மசாஜ் பண்ணுங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு யூஸ் பண்ணிவிட்டு 15 மினிட்ஸ் கழிச்சு, சரிங்களா, அது நல்லா ஃபேஸில் அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும், காஃபி தூள் போட்டு நல்லா ஃபேஸில் மசாஜ் கொடுங்க. சரிங்களா? அப்போ தான் அதுக்குண்டான ரிசல்ட்டு நல்லாவே கிடைக்கும். நீங்கள் வீக்லி 2 டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கும். பெனிஃபிட் இல்லாமல் நான் சொல்ல மாட்டேன், நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு டார்க் சர்க்கிள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. லைவ் போடும்போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ இருந்ததுன்றது. நீங்களும் நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் இருக்கும்போது தான் இது இயற்கையாக ட்ரை பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இப்போயே சொல்லிடுறேன், ஸ்லோவாக தாங்க ரிசல்ட் கொடுக்கும், அதையும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? நல்லா ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்ட்டு உடனே வேகமாக ரிசல்ட் கொடுக்கறது எதுவுமே வந்து நமக்கு யூஸ் இல்லை. சரிங்களா? ஸ்லோவாக ரிசல்ட் கொடுத்தாலும் நல்லபடியாக ரிசல்ட் கொடுக்கணும் நமக்கு. சரிங்களா? நீங்கள் வந்து நம்பிக்கையாக யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா வந்து நம்பிக்கை இல்லாமல் இதுனா எங்கே நடக்க போகுது அப்படின்னா நினைக்காதீங்க. 100% கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா வந்து எனக்கு கொடுக்குறதால தான் நான் வந்து ட்ரை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் இயற்கையாக தான் யூஸ் பண்ணுவேன், எதுவாக இருந்தாலும். நான் செயற்கை மூலியமாக போக மாட்டேன். ஏன்னா எனக்கு செயற்கைன்றது ஏற்கனவே நம்ம எதுவுமே யூஸ் பண்ணாமலே நம்ம ஃபேஸில் என்னென்னமோ வந்துருச்சு. இந்த சன்ஸ்க்ரீனு அது இது சொல்கிறாங்களே, நம்ம பட்ஜெட்டுக்கு அதுனா வந்து தாங்காதுப்பா. ஏன்னா வந்து சன்ஸ்க்ரீன் ஒன்று வாங்கினாலுமே அது வந்து ரேட்டு 500 700 ஏதோ சம்திங் சொல்கிறாங்க. அதுனா யூஸ் பண்ணி நம்ம இது பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் வசதி கிடையாது. நம்ம மிடில் கிளாஸ் தான். சரிங்களா? மிடில் கிளாஸுக்கு தகுந்த போல தான் நம்ம இது பண்ண முடியும். ரிச் ஃபேமிலினா நம்ம கிடையாதுப்பா. சரிங்களா?
இந்த மூக்கை சுற்றினா ரொம்ப இது பண்ணுங்க, சரியாயிடும், கண்டிப்பாக ஒரு சரியாயிடும். ஆனால் பொறுமை முக்கியங்க, சரிங்களா? நான் 3 வீக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த சங்குப்பூ 1 வீக் யூஸ் பண்ணேன், நல்லா பிரைட்டிங் கொடுத்தது, ஃபேஸ் ரொம்ப பிரைட் ஆக்குச்சு. அடுத்தது இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? இது யூஸ் பண்ணால் ஃபேஸ் எல்லாம் இந்த சின்ன சின்னதாக டார்க் டார்க்காக கருப்பு கருப்பாக இருந்துச்சு, அது எல்லாமே போயிடுச்சு. இது கூட இன்னொன்று கூட நான் யூஸ் பண்ணுறேன். அதை வந்து நான் வந்து சொல்கிறேன் எப்படின்னா, அது தனியாக ஒரு வீடியோவாக போட்டு சொல்கிறேன். அது நடுவில் நடுவில் யூஸ் பண்ணுவேன். நடுவில்னா இது ஒரு ரெண்டு நாள் இது யூஸ் பண்ணால் ஒரு நாள் வந்து அதையும் யூஸ் பண்ணுவேன் நான். அதையும் நான் தனியாக வீடியோ போடுறேன் நான். ஆனால் அதில் வந்து நான் எல்லாமே நாட்டு மருந்து தான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் நல்லா ரிசல்ட் கொடுக்குது. இந்தமாரி நல்லா மசாஜ் கொடுத்தா நம்ம ஃபேஸும் ரொம்ப க்ளோவாகும். இப்போ இது நல்லா வந்து ஒரு 20 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் என் ஃபேஸ் காமிக்கிறேன் பாருங்கள் நீங்களே. ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டேன். ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன்னா இப்போ இதை வந்து ஒரு 20 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் என் ஃபேஸ் எப்படி இருக்குதுன்றது பாருங்கள். அது ஒரு 15 நிமிஷம், இது ஒரு 20 நிமிஷம். நமக்காக எவ்வளோ தூரம் டைம் வேஸ்ட் பண்ணுறோம். நம்ம டிவி சீரியல் அது இதுவும் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணுறோம். நம்ம ஃபேஸுக்காக ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்குனா நாம் கொஞ்சம் பியூட்டியாக அழகாக தெரியும்ல. ஸோ நமக்காக ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்கி இதை வந்து செய்யுங்க, சரிங்களா? வாரத்துக்கு 2 தடவை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். 15-20 நிமிஷம் கழித்து வந்து காமிக்கிறேன், ஓகேங்களா? இப்போ பாருங்க, நான் வாஷ் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க பாருங்கள். இதேமாதிரி நம்ம வீக்லி வந்து ஒரு 2 டைம்ஸ் அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா எனக்கு டார்க் சர்க்கிள் ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கே தெரியும், நான் லைவ் போடுறப்ப எந்த அளவுக்கு இருந்துச்சுன்றது உங்களுக்கே தெரியும். இப்போ எவ்வளவோ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இந்த ரைட் சைடில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதேமாதிரி ட்ரை பண்ணால் ஃபுல்லாகவே போயிடும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்பவே நம்பிக்கையாக இருக்குது. நம்மளால் வந்து ஃபேஷியல்னால் போய் ஒரு 2000 அமௌண்ட்டு கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அமௌண்ட்டை வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம ட்ரை பண்ணலாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.